ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம், ஏஎல்பி ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது எப்படி அதீத எதிர்பார்ப்பு அது பிரச்சனையை உருவாக்குது அப்படின்றத வந்து நம்ம ஒரு ஜாதக ஆய்வின் மூலமாக பார்ப்போம். பொதுவாகவே வந்து எங்கேயுமே ஒரு பிரச்சனை உருவாகுது அப்படின்னா அங்கே எதிர்பார்ப்புனால தான் அதிகமாக பிரச்சனை உருவாகக்கூடிய தன்மை இருக்கும். அதுவே வந்து அதீத எதிர்பார்ப்பாக இருந்தால் இன்னும் பிரச்சனையோட தன்மையும் அதிகமாக தான் இருக்கும். அதை வந்து நம்ம நினச்சிட்ருக்கோம் அடுத்தவங்க தான் பிரச்சனையை உருவாக்குறாங்க அப்படின்றது. ஆனால் அதை நல்லா ஆய்வு பண்ணி பார்த்தோன்னா அந்த பிரச்சனைக்கு மூல காரணமே நம்மளாக தான் இருப்போம். அதை நம்ம மாற்றிக்கக்கூடிய தன்மை இருக்கானா கண்டிப்பாக இருக்குது. இப்போ அப்படிப்பட்ட ஒரு ஜாதகத்தை தான் பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட பலன் கேட்க வந்தாங்க. ஜாதகர் பிறந்தது சிம்ம லக்னம். வயதிற்கேற்ப இப்போ அவருடைய அட்சய லக்னமாக போயிட்டு இருந்தார். தனுசு அட்சய லக்னம், பூராடம் நாலில் பயணிச்சுக்கிட்டு இருந்தார். பொதுவாகவே தனுசு அட்சய லக்னம் பயணிக்கும் பொழுது செவ்வாய் பகவான் ஐந்து பன்னெண்டுக்குரியவர். இவருடைய ஜாதகத்தில் வந்து நான்காம் இடத்துல இருக்கார். அப்போ மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இங்கே விரயமாக இருக்கும். ஏன்னா ஐந்துக்கு பன்னெண்டாம் இடமாகிய நாலில் இருக்குது. அப்போ இந்த செவ்வாய் பகவானுடைய பார்வைகள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் அதிபதி செவ்வாய் பகவான் தன்னுடைய நான்காம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கறது அப்படின்றது சாதகமற்ற தன்மையில் தான் இருக்குது. அதே போல் அவருடைய ஏழாம் பார்வையை பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ மனம் ஐந்தாம் அதிபதி பத்தாம் இடத்தை பார்க்குறது அவரோட மனம் ஒரு அழுத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களே இங்கே இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்குது. இப்போ பூராடம் நாலு சுக்கிர பகவான் ஒரு ஜாதகத்தில் எட்டாம் இடமாகிய கடகத்தில் இருக்குது. அப்போ ஜாதகர் எப்பயுமே ஒரு சிந்தனை ஒரு பிரச்சனையை நோக்கியே தான் இருக்கும். ஏன் அப்படி அப்படின்னா எதனால் அந்த பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தனுசு அட்சய லக்னத்திற்கு சுக்கிர பகவானுடைய ஆதிபத்தியம் ஆறு பதினொன்று. அப்போ பதினொன்று அப்படின்றது அதீத எதிர்பார்ப்பு. அப்போ ஒரு சின்ன பிரச்சனைக்கு அவங்களோட அதீத எதிர்பார்ப்புனால எட்டு அப்படின்ற தீராத பிரச்சனையை அவங்க உருவாக்கிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது இவங்க தான் உருவாக்குறாங்கன்னே இவங்களுக்கு தெரியாது. இந்த காலகட்டங்களில் இவங்களுக்கு இந்த சூழ்நிலைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு அழுத்தமாக இருக்குன்னா தனுசுக்கு ஏழு பத்து அப்படின்ற ஒரு ஆதிபத்தியம் வரும். அப்போ அந்த சூழ்நிலையை அவங்க காரணம் காட்டிக்கிட்டு இங்கே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இவங்களாம் வந்து தீராத பிரச்சனையை உருவாக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இப்போ எட்டாம் இடத்துல இருக்கனால எப்பயுமே நமக்கு ஒரு சிந்தனை அப்படின்றது ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா அது எங்கே வெளிப்படும்? ஃபைனலாக வார்த்தைகளை தான் வெளிப்படும். அப்போ எட்டாம் இடத்துல இருக்கிற சுக்கிர பகவான் தன்னுடைய ஏழாம் பறவையை இரண்டாம் இடத்துல பார்க்குறார். அதுவே ஒரு சாதகமற்ற தன்மை. இப்போ இவங்க வார்த்தை சம்மந்தப்பட்ட விஷயம் இந்த காலகட்டங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கடுமையாக அந்த காலகட்டங்களை பேசிடுவாங்க. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே உங்களுக்கு தெரியாது. ஆனால் இது எல்லாமே வந்து நம்ம அவங்ககிட்ட சொல்லிட்டோம், சார் இப்படி தான் இந்த காலகட்டங்கள் உங்களை இருக்கும், கவனமாக இருங்க அப்படின்னு. இதை நம்ம சொன்னாலுமே அவங்க சரின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அதை செயல்படுத்த முடியுமா அப்படின்றது கடினம் தான். இது எப்போ இவர் செயல்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னா இவர் இந்த ஜோதிடம் படிச்சுட்டாரு அப்படின்னா அவருக்கு என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரிஞ்சிடும். இதுக்கு நம்ம தான் காரணம், நம்மளுடைய அதீத எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கணும் அப்படின்றது அவருக்கு புரியணும். இதனால தான் வந்து அனைவரும் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் அடிப்படை படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த நேரத்தில் ஜோதிடம் என்ற கடினமான வித்தையை அனைவரும் எளிய முறையில் கற்றுக்கொள்ளக்கூடிய விதமாக அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு A L P முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.